மூலியமா பொதுவா பெண்கள் வந்து ஏனைய காலங்களை போலே நோன்பு காலங்களில் மிகவும் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றாங்க அவங்களுக்கு நோன்பும் இல்லை தொழுகையும் இல்லை அதே போல் குரானின் தொட்டு ஓத முடியாத நிலையில இக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் என்ன இந்த பீரியட் இந்த பீரியட் டைம்ல வந்து அந்த நோன்புடைய நாட்களில் வந்து நாங்கள் நிறைய இபாதத் செய்ய ஆசைப்படுவோம் ஆனால் எங்கள்கிட்ட எல்லா இபாத்களையும் செய்ய இல்லாமல் போகுதே குர்வான் உதை மேலா தொலை மேலா நோன்பு பிடிக்க இல்லாமல் போகுதுன்னு பெண்கள் மன உளைச்சலுக்கு காரணமாகிறாங்க இப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க ஃபஸ்ட் நம்ம பெண்களாயிருக்கக்கூடிய நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகறதுக்குரிய விஷயம் இல்ல இந்த கொஷன்க்கு நம்ம ஆன்சர் பண்றது முன்னாடி சில விஷயங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணனும்னா எங்களுக்கு இது ஓட்டோமெட்டிக்கை விட தெரிய வரும் முதலாவது நம்ம புரியணும் நெண்டா மத்த வேதங்களைப் போல் இல்லாம இஸ்லாமிய மார்க்கமானது குர்பானை யாருக்கும் ஓதலாம் யாரும் தொட்டு ஓதலாம் என்று சொல்லியிருக்குது இன்னார் தொடக்கூடாதுன்றோ இல்லாட்டி இன்னார்த்த தொடணும்னு என்று சொல்லுவோ எந்த ஒரு வரையறையும் இல்ல முஸ்லிம்களும் படிக்கலாம் முஸ்லிம்களும் படிக்கலாம் ஆண்களும் படிக்கலாம் பெண்களும் படிக்கலாம் அந்த அளவுக்கு குர்ஆன் என்பது பொதுவான ஒரு வேதமாக பார்க்கப்படுது செகண்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னா அல்லாஹால இந்த குர்ஆனை வந்து சவுண்ட் வடிவத்தில தான் இறக்குறான் ஜிபில் மூலமாக எப்படி வந்துச்சு சவுண்ட் தான் வந்துச்சு எழுத்து வடிவத்துல வரல அப்ப அப்படி இருக்கும்போது போது சவுண்ட் வடிவத்துல என்ன வரும்போது அந்த இடத்துல தொடுதல் என்ற ஒரு மெட்டருக்கே இடம் இல்லை என்ன ஒரு புத்தக வடிவத்துல வந்தா தான் நாங்க தொட முடியுமா தொடக்கூடாது வைக்கலாம் இந்த இடத்துல சவுண்ட் வடிவத்துல தான் இறக்கப்பட்டதாக பாக்குறோம் ஜிப்ரில் ஓதினாங்க ஓதி காண்பித்தாங்க ரசோல்வாங்களுக்கு அப்படித்தான் வந்துச்சு இருபத்தி மூணு வருஷ காலமாக குர்வான் வந்து எப்படி வந்துச்சு சவுண்ட் தான் வந்துச்சு அப்ப ரசூல்லாவோட காலத்துல குர்வான் என்பது புத்தக வடிவத்தில் இருக்கல அப்ப அப்ப எழுதி கொண்டாங்க சஹாபாக்கள் மன்னனம் செய்யறாங்க அப்படி நம்ம பாக்குறோம் அப்ப குருவான் என்றுருவான்சு காலத்திலையும் குருவான அச்சிடப்பட்டு குருவான் கையில இருந்தா நவிகள் நாயகம் சொல்லிருந்தா நம்ம என்ன செய்யலாம் குருவான கண்டிப்பா மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம் ஆனா இந்த குருவானை பொறுத்தளவுல சவுண்டு வடிவத்துல தான் இறக்கப்பட்டதை நம்ம பாக்குறோம் ஆகவே நம்ம மாதவிடாய் பெண்கள் குருவானை தொடக்கூடாது என்று சொல்றதுக்கு நியாயம் இல்லை தேர்ட் பாயிண்ட் நம்ம பார்க்குறோம் ரசூல் தடை செய்திகளை கொண்டு தான் அமல்கள் செய்யலாம் அப்போ குர்வான வந்து ரசூல் சல்லா அலிஸ்லம் நிவாதபிட பெண்கள் தொடக்கூடாது எங்கேயாவது ஒரு ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து தொடக்கூடாதுதான் குர்வான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி அப்படியான ஆதாரங்களை நம்ம பார்க்க முடியலை அதே நேரம் மாதவிடை பெண்கள் செய்யக்கூடாத காரியங்களையும் நபிகள் நாயகம் விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க என்னென்ன செய்யக்கூடாது காபாவை தாவ செய்யக்கூடாது அதே நேரம் நம்ம நோம்பு பிடிக்க கூடாது தொழக்கூடாது அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் ஒய்ஃப் வந்தா செக்ஸ் வைக்க கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இப்படி சொன்ன நபிகள் நாயகம் குருவான தொடக்கூடாது என்று சொல்லி எங்கேயும் சொல்லப்படல அதே மாதிரி நம்ம பார்க்குறோம் அன்னை ஆயிஷா அவர்கள் ரசூல்லாங்களோட ஹஜ்ஜுக்கு போறாங்க போற நேரத்துல கூட ஒரு இடத்துல மாதவிடா ஏற்படுது அந்த மாதவிட ஏற்படக்கூடிய நேரங்கள்ல அவங்க தன்னுடைய கவலையின் வெளிப்பாடாக உடனே என்ன சொன்னாங்க ஹாஜிகள் செய்ய வணக்க வணக்கங்களை செய்யலாம் காபாவை செய்வதை விட்டு விட்டு ஏனே வணக்கங்களை கூறி என்று சொல்லி நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க அமல்கள் செய்வதற்கு தூண்டினாங்களே தவிர செய்வதை தாவ செய்யக்கூடாது அதே நேரம் குருவான ஓதக்கூடாதுன்னு சொன்னாங்களா சொல்லி இருந்தா தெளிவாக சொல்லப்பட்டிருந்தா நம்ம செய்யக்கூடாது அப்ப இதுல இருந்து நம்ம இது ஒரு தெளிவான ஒரு ஆதாரம் அன்னை ஆயிஷாவுக்கு இந்த இடத்துல குர்வானோதா அதே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தடையும் நம்ம பார்க்க முடியாம இருக்குது அப்ப அதே மாதிரி நம்ம அடுத்த போயிண்ட நம்ம பார்க்கலாம் எப்படி என்று சொன்னா ஒரு குர்வான் வசனத்தை அவங்க காட்டுவாங்க சூரா வாக்கியால் இற இடம் பெறக்கூடிய வசனம் லா எம சுகு இல்லு முத்தஹரூன் தூய்மையானவர்களை தவிர இந்த குர்வானை யாரும் தொட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை காட்டுவாங்க அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வசனத்தை வச்சு மாத்திரம் குருவான வந்து நம்ம மாதவிடை பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது ஏன்னா இது ஒரு பொதுவான ஒரு விஷயம் இந்த பொதுவான விஷயம் என்று நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வசனத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட வசனங்களை எடுத்து பாருங்க அந்த வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த வசனம் நம்ம கையில் இருக்கக்கூடிய குருவான பத்தி பேசல் விளங்கும் அல்ல என்ன சொல்றான்டா இன்னஹூ லக்ருன் கரீம் ஃபி கிதாபின் மக்னூன் லா எமசு இல்லல் முத்தஹரூன் இது பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் உள்ள மகத்துவமிக்க குருவானாகும் தூய்மையானவர்களை தவிர இந்த குருவானை யாரும் தொட மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹால குருவான் சொல்வதை நம்ம பார்க்கிறோம் இப்ப இதுலேயே என்ன விளங்குதுன்றா நாம தொட முடியாத குருவான் எதென்று என்று பார்த்தோம்டா அல்லாஹால் பாதுகாக்கப்படக்கூடிய லவ் குல் இருக்கக்கூடிய குருவான் தான் அந்த குருவான வானவர்கள் தூய்மையானவர்கள் தானே நாம பாவம் செய்யறோம் மாணவர்கள் பாவம் செய்வாங்களா ஆஹ் தூய்மையானவர்களை தவிர தொட முடியாது என்று சொல்லி அல்லாவு தாலாடி இருக்கக்கூடிய லவ் மாவு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பத்தி தான் பேசப்படுது எனவே வெறுமனே இந்த ஒரு வசனம் அதாவது லா எம இல்லல் முத்த அந்த வசனத்தை மாத்திரம் வைத்து குர்வானை வந்து மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இமையிலே நம்ம பார்த்தோம்னா ரமலானுடைய மாதம் என்ற எப்படிப்பட்ட மாதம் ஈமான கூட்டக்கூடிய மாதம் இபாதத்துகளை செய்யக்கூடிய மாதம் பெண்கள் தொழக்கூடாது என்று அல்லாவுத்தாலும் எங்களுக்கு தடை விதிக்கிறான் அதே நேரம் நோன்பு பிடிக்க கூடாதுன்னு தடை விதிக்கிறான் நாம ஈமானோடு இருக்கணும்னா அல்லாவோட பேசணும்னா எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது அது என்ன வாய்ப்பு குருவானு ஓதுறது நிறைய பெண்கள் குருவான் வந்து அவங்களுக்கு மனநலத்துல இருக்காது பார்த்து தான் ஓதக்கூடியவா இருப்பாங்க சில ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மாதவிடாய் பெண்கள் குருவான தொடக்கூடாது கைகளால தொடுறதை விட அவங்க கைக்கு வந்து கிளவுஸ் போட்டு தான் தொடணும் ஒரு குச்சி எடுத்து வந்து மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க முதலாவது நம்ம ஆரம்பத்துல நம்ம புரிஞ்ச மாதிரி அதாவது இந்த குருவான் சவுண்ட் தான் அறளப்பட்டுச்சு புத்தக வடிவத்துல என்றத அந்த ஆளுங்கள் புரிஞ்சாங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான மார்க்க தீர்ப்புகள் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க ஏனென்றா குருவான் என்பது வந்து சவுண்ட் தான் அருளப்பட்டுச்சு கிளவுஸ் போட்டு தான் குருவான தொடணும் என்றோ இல்லாட்டி வந்து நம்ம வந்து குச்சியால் தான் அந்த தாளை பெருட்டணும் என்றும் நம்ம சொல்றதுக்கு நபிகள் நாயம் எங்களுக்கு எந்த ஒரு வழிகாட்டிலையும் சொல்லவில்லை தாராளமாக பெண்கள் குருவானை தொடலாம் தொட்டு ஓதலாம் நம்முடைய உரிமைகள்ல இவங்க கை வைக்கிற மாதிரி யாரும் குருவான தொடக்கூடாதுன்னு மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ முஸ்லிம் பெண்களுடைய உரிமைகளை கைவிக்கிற மாதிரி இருக்குது எனவே தாராளமாக உங்களுக்கு பெண்களாகிய நமக்கு எந்த நேரத்திலையும் குருவானை ஓதெல்லாம் தடையில்லை இஸ்லாமிய மார்க்கம் இலகுவான மார்க்கம்